அநேகருடைய கண்ணுக்கு முன்னாடி நீங்க தோற்று போனது போல ஒரு பிம்பம் ஒரு ஆரம்பிக்கலாம். தோற்றுவனோடு நீங்க நினைக்கலாம். இல்ல, ஜெயித்த இயேசு இன்று வாக்கு கொடுக்கிறார். அவராலே ஒரு சேனைக்குள்ளே பாய்வோம். என் தேவனாலே எந்த மதிலையும் நான் தாண்டுவேன். சிலுவையிலே அறைகிற வரைக்கும் சத்துரு அப்படிதான் நினைத்தான். இல்ல, இயேசு தோத்துட்டாரு. சுற்றி நின்ற நிறைய பேர் அப்படிதான் நினைச்சாங்க, இயேசு தோத்துட்டாரு. ஆனா வேதம் சொல்லுகிறது, இல்ல, அவனுக்கு தெரியாது, இயேசு தோற்றவர் அல்ல, அவர் சிலுவையிலே அவர் ஜெயித்தார். சிலுவையிலே இந்த முழு உலகத்தினுடைய பாவத்தையும் அவர் ஜெயித்தார். ஹல்லேலூயா. அந்த தேவன் தான் இன்று இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, ஒருவேளை.